Bigg Boss Tamil season 9ல watermelon star வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ லைவ்ல கேமராவுக்கு கேமரா போய் யாரும் வினோத்துக்கு ஓட்டு போடாதீங்க, அவர் வீட்டுக்குள்ளே நடந்துக்கிறதே சரியில்லை, அதனால் அடுத்த வாரம் நாமினேஷனுக்கு வந்தாருன்னா யாருமே அவருக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட தற்பெருமையை பேச ஆரம்பிக்கிறாப்புல. இப்படி கேமரா முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே பின்னாடி வந்து நம்ம கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை இவர் சொல்கிறத கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி கையால் செய்கை காமிக்கிறாப்புல. கொஞ்ச நேரத்தில் வினோத்தும் வந்துடுறாப்புல. வினோத்தும் அதே மாதிரி செய்கையை காமிக்கிறாப்புல. அது வரைக்கும் கவனிக்காத வாட்டர்மெலன் ஸ்டாரு இவங்க ரெண்டு பேரும் செய்கிறத கவனிச்சுட்டு குடுகுடுன்னு ஓடி போய் இன்னொரு கேமராவிலையும் அதையே சொல்ல ஆரம்பிக்கிறாப்புல. இப்படி கேமராவுக்கு கேமரா யாரும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஓட்டு போடாதீங்க, ஃபஸ்ட்டு கானா வினோத்தை மட்டும் சொன்னார், இப்போ கமருதீனையும் சேர்த்து சொல்கிறாப்புல. இவங்க ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ளே பண்ணுறது கொஞ்சம் கூட சகிச்சிக்க முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இவர் காமெடிக்கு சொல்கிறாரா இல்லை சீரியஸாக பண்ணுறாரா அப்படிங்கிறதான் மக்களுக்கு தெரியல. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.